குஜராத் மாநிலம் ஜுனாகத் பகுதியில மக்கள் குடியிருப்புக்கு மிக அருகில எட்டு சிங்கங்கள் உல்லாசமா நடந்து போகிற வீடியோ காட்சி ஒண்ணு இப்போதைக்கு வைரலா பரவிட்டு இருக்கு. எட்டு சிங்கங்கள் குடியிருப்பு பக்கத்துல உல்லாசமா நடந்து போறத பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க. இத ஒரு நபர் வீடியோ எடுத்து வலைத்தளங்கள்ல உலாவ விட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. குஜராத் அகமதாபாத்ல இருந்து சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவுல உள்ள ஜூனாகத் நகரத்துல சாலை ஓரத்துல நேற்று எட்டு சிங்கங்கள் குடும்பத்தோட உல்லாசமா நடந்து போயிட்டு இருந்தது. இதுல இரண்டு குட்டி சிங்கங்கள். நடந்து போன சிங்கங்களை பார்த்த சில பொதுமக்கள் வீடுகள்ல அப்படியே தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இந்த நிலையில கடந்த மார்ச் மற்றும் மே மாதங்கள்ல அம்ரேலி மாவட்டத்துல மூன்று பேர் சிங்கம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் குறிப்பிடத்தக்கது.
உலகத்திலேயே அதிகமான மாணவர் தற்கொலை நடப்பது இந்தியாவில் தான். இந்தியாவில் அதிகமான மாணவர் தற்கொலை நடப்பது தமிழ்நாட்டில். அதுலேயும் நமக்கு தான் முதலிடம். படிப்பு வராம யாருமே சாகலை. நல்லா படிக்கிறவங்க, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் தற்கொலை பண்ணிக்கிறாங்க.